நண்பா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி இருபத்தாறு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி மூணு அறுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு எழுநூற்றி இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தாறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஏழு நானூற்றெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பன்னெண்டு நானூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினேழு ஐநூற்றி அறுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு ஜீரோ எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அஞ்சு எட்நூற்றி நாற்பது. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது எழுநூற்றி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி நாற்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் அறுநூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல கிராம் நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போலில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு நண்பா. தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நானூறு. இதில் முதல்ல கிராம் நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தம்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல கிராம் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும். இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி முந்நூற்றி எண்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி நாற்பத்தி எட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி நாலாம் தேதி வின் வின் டபிள்யூ ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெட்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வரை உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெட்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து நாலு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி சி போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டுலேருந்து முப்பத்தொரு நாள் ஆச்சு. ஓகே, ஒரு மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்குறாங்க. மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மா மா ஒரு மாதமாயிரும் நண்பா. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலுக்கு மேலே வரும்னா ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம், ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரமாயிருச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர், சி போர்டில் ஆறாம் நம்பர், அதாவது ஜீரோ. இன்றைக்கி வின்னிங் நம்பர் மூணு எட்டு ஜீரோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலான்னு. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தொம்போது இல்லை முப்பது நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு மூணாம் நம்பர் ஏ போர்டில். அது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் மூணாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, ரெண்டு நம்பர் வின்னிங் அடிக்கலாம் நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்றில் ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம், இல்லை மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.